Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ரூமர் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் எனக்கு அதை பார்த்த ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டுருக்கீங்க. அதாவது லோகேஷ் கனகராஜ் வந்து ரஜினி சார் கமல் சார் இணைந்து பண்ணக்கூடிய அந்த ப்ராஜெக்டில் அவர் வந்து டைரக்ட் பண்ணலையாமே, கார்த்திக் சுப்புராஜோ இல்லை வேறு யாரோ தான் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்களாமே அப்படின்னு ஒரு ரூமர் ஸ்ப்ரெட்டாக என்ன இருக்குது, இது உண்மையா இல்லையான்னு விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து கேட்டுருந்தீங்க. இது விசாரிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, நானே சொல்லிடுவேன், இது ரூமர் தான். இது அதான் அவங்களே சொல்கிறாங்களே, ரூமர்னு சொல்லி தான் ஸ்ப்ரெட் ஆகணும் போது நீங்கள் அதுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னு தெரியல. மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுக்கு பல வருஷம் கழிச்சு ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், விக்ரம் படம் தான். அதுவும் இல்லாமல் அவருடைய ஃபேனுன்னு சொல்லி வந்தவர் அவர் ரஜினி சார்கிட்டே தைரியமாக நான் கமல்ஹாசனோட ஃபேனுன்னு சொன்னவர் அவர். அப்படி இருக்கும்போது கமல்ஹாசன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு படத்துக்கு அவருடைய ஃபேன் இல்லாமல் வேறு யார் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ண விடுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கதை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க, என்ன கதை பண்ண போகிறாங்கன்றது லோகேஷ் கனகராஜ் சொன்ன ஐடியா. அதில் தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து இணைய போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணையறதுனால ஒருத்தன் வந்து படம் பண்ண போகிறதில்ல. அதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கதைக்காக தான் நாயகர்கள், ஹீரோக்காக கதை கிடையாது. ஸோ அதனால் இது வந்து ஜஸ்ட் வந்து ரூமர்ஸ், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. ஒரு சில நெகோசியேஷன்லாம் போயின்னு இருக்குது. யார் வந்து அதாவது கமலஹாசன் அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறாரா இல்லை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கூட கொலாபரேட் பண்ணி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப் வச்சு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்களான்ட்டு ஒரு நெகோசியேஷன் ஒரு பக்கம். ரஜினி சாருக்கு தன்னுடைய நண்பர்கிட்டேருந்து டேரெக்டாக எப்படி நம்ம வந்து சேலரி வந்து எப்படி அவ்வளோ கோடிக்கு வாங்குறது, அவர்கிட்ட போய் நம்ம கராராக இவ்வளோ கோடி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அது இல்லாமல் அவருக்கு வந்து கமலஹாசன் தான் தரணும் சேலரி, எவ்வளோ வந்தாலும் மற்றவங்க யாரும் தரக்கூடாதுன்றதுல ரஜினி சார் கொஞ்சம் தீர்க்கமாக இருக்கிறாரு. அது இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவர் வந்து அடுத்த ஜெயிலில் செகண்ட் பார்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும். கமலஹாசனுக்கு ஒரு படம் ப்ராஜெக்ட் இன்னும் பெண்டிங் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணணும். அவர் வந்து இப்போ எம்பி ஆகிட்டார். ஸோ இந்த படத்தை எப்போ ஆரம்பிக்கலாம், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் போயின்னு இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இதில் எப்படி போகுதுன்றது பார்ப்போம். அது இல்லாமல் ரஜினி சார் பற்றினாக்கா அவருக்கும் ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து இந்த படத்துக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட், இந்த படத்தோடைய ஷூட்டிங் இப்போ ரொம்ப தீவிரமாக நடந்துருக்கு. இப்போ மோகன்லால் அவர்கள் கூட வந்து ரஜினி சாரும் இணைந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் கேரளாவில் இப்போ ஷூட் பண்ண போகிறாங்க. அதை முடிச்சுட்டு பாலாயாவுடைய காட்சிகள் இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அது வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ராமோஜி சிட்டியில் கொஞ்சம் எடுக்க போகிறாங்க. இது இல்லாமல் ரஜினி சாரோட பர்த்டே அந்த டைமில் நவம்பர் லாஸ்ட்லேயோ இல்லை டிசம்பர் ஸ்டார்டிங்லேயோ பாலிவுட்டோடைய பாஷான்னு சொல்லக்கூடிய ஷாருக் கான் அவர்கள் இந்த படத்தில் இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னுமே அந்த பேச்சுவார்த்தை போயின்னு இருக்குது, இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் அது ரொம்ப தீவிரமாக சன் பிக்சர்ஸும் சரி நெல்சன் சரி ஷாருக் கான் அவர்களை கன்வின்ஸ் பண்ணுறதுல ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. கண்டிப்பாக அவர் இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வரணும் அப்படின்றதுனால தான் அவரோட ஷெடியூலில் லாஸ்ட்டாக வச்சிருக்காங்க. எப்படியாவது அவர் கன்வின்ஸ் பண்ணி இந்த வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி.
அவரும் நிறையா செட்டிங் உட்காந்து இப்போ நெல்சன் கிட்ட கேட்டுனுக்காராம், கதை கேட்டுனுக்காராம். ஸோ ஹோப்ஃபுல்லி sun pictures அந்த டீலை முடிச்சிட்டாங்கன்னா ஸோ நவம்பர் லாஸ்ட் வீக்கில் நம்ம ஷாருக் கான் அவர்களும் ரஜினி சாரும் இணைந்து நடிக்கக்கூடிய காட்சிகளை அவங்க எடுப்பாங்க. எதுவாக இருந்தாலும் இந்த வருஷ கடைசிக்குள்ளார ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.